சினிமாவுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல தொடர்பு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு பற்று இருந்துகிட்டே இருக்கு. நிறைய படங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், நிறைய டிஸ்கஸ் பண்றீங்க. இந்த படத்தை பார்த்துட்டுமே அவர் வந்து ரொம்ப பாராட்டினாரு அப்படின்ற மாதிரிலாம் நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ நீங்க அதை பத்தி ஷேர் பண்ணீங்கன்னா. ஆமா சார், ரைட்டு. அவங்க நிறைய படங்கள் வந்து இயக்கியிருக்கிறாங்க, நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவருடைய நடிப்புக்கு வந்து நானுமே ஒரு ஃபேன் தான் கண்டிப்பா. So thank you so much sir. அங்கே ஒரு சில வார்த்தைகள் உங்ககிட்ட இருந்து.
நந்தன் பாட்டு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற என் உயிருக்கினிய உறவுகள், பெரிதும் நான் போற்றுகிற மதிக்கிற ஊடகவியலாளர்கள், இங்கே அமர்ந்திருக்கிற என் அன்பிற்கினியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நந்தன் பாட்டு வெளியீட்டு விழா என்று இதை சொல்வதை விட பல நூறு ஆண்டுகளாக இந்த மண்ணின் மக்கள் பட்ட வலியை வெளியிடுகிற ஒரு விழாவாகத்தான் இதை பார்க்கணும். பாட்டு திறத்தாலே வையத்தை பாலித்திட வேண்டும் பெரும்பாவலன் பாரதி. பன்னொன்று பாடடி இன்பக் கற்கண்டு பரிமாறு துயர் தீரும் இது நல்ல தொண்டு என்று பாவேந்தன் பாரதிதாசன். பாடும் பணியே பணியாய் அருள் தேடும் என்று சுந்தர அனுபூதி. இசை வடிவாய் நின்ற நாயகியே என்று அபிராமிப்பட்டர். இவர்களெல்லாம் பாடி இந்த இசையால் உலகத்தின் எல்லா துயரங்களையும் போக்க முடியும், அளப்பரிய இன்பத்தை அடைய முடியும். இசையால் இறைவனையே மயக்க முடியும், இறைவனையே காண முடியும் என்று எண்ணற்ற பெருமக்கள் தங்கள் பாக்களால் நிரூபித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இசை, நந்தன் வெளியிடுகிற இசை, இறைவனை காண அல்ல, ஒரு நல்ல மனிதனை காண்பதற்கு, மானுடமுள்ள ஒரு மனிதனை காண்பதற்கு அவன் வெளியிடுகிற இசை.
ஒளியை அடிப்படையாக வைத்து உருவாவதுதான் இசை. செவி வழியே சென்று இதயத்தை தடவி கேட்கும் உயிர்களெல்லாம் மயக்கி.